ரோட் சைடில் இருக்கிறவங்களும் நம்ம துப்புரவு பணியாளர், நம்மளுக்காக துப்புரவு பணியாளராக இருக்க வேலை செய்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ணி போடுற குப்பையெல்லாம் தூக்கி அவங்க சகிப்புத்தன்மையோடு வேலை செய்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்காகவும் எங்களால் முடிஞ்ச எல்லாருக்கும் ஒரு இருபது பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்குறோம். இதே மாதிரியே எனக்கு டெய்லியும் கொடுக்கணுன்னு ஆசை தான். ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னா கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு நல்லா சப்போர்ட் கொடுங்க. உங்கள் சப்போர்ட்டு எனக்கு கிடைச்சாலே போதும். இது மாதிரி என்னை டெய்லி கூட என்னால் அன்னதானம் கொடுக்கறதுக்கான முயற்சி நான் எடுப்பேன். நிறைய விஷயங்கள் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் உங்களை வந்து ஒரு ஒரு டைமும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னை கொஞ்சம் முன்னேற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி நான் ரிக்வெஸ்ட் பண்ணி நிறைய வீடியோவில் கேட்டிருக்கிறேன். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி சிறப்பாக அன்னதானம் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமும் நான் அடிக்கடிக்கு கொடுக்குற மாதிரி என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். நீங்களும் வந்து மாதத்தில் ஒரு டைம்.